மாயோட அம்பு வடதுபுற அலையில உரசிட்டு போயிருச்சு.
ஆ. ஆமா.
உரசிட்டு போனது சங்கருக்கே தெரியலங்க.
தெரியவில்லை.
டேய் வீரபாகு, இந்த அம்பு வந்து என்னமோ தரடா, என் மேல என்னமோ உரசிட்டு போயிருச்சு, என்னடா வந்துச்சு?
வாருமே அண்ணா, வாரிமண்ணா, வாரிமண்ணா, வீரமல்லா காட்டிலாக அந்த தும்பி கொண்டு இடது புற அள்ளையில் உங்களுக்கு ஓசிக்கிட்டு போகுதுண்ணா.
தும்பி வண்டு வந்துருச்சா?
ஆமாண்ணா.
அப்படின்னு வீரமலை ஐவனத்திலே அப்படியே கருங்கதண்டு செங்கதண்டாகப்பட்டது அப்படியே உரசிக்கிட்டு போனது.
ஆ ஆ அப்படி வதண்டுகளாக உரசிக்கிட்டு போகுதுன்னு சொல்லி மாத்தி விட்டார். அப்படியே பார்த்தாரு வையம்பல சாம்புகன். வந்தது தெரியல, மாய அம்பு. மாய அம்புகளாக வந்த உடனே அப்படியே இரண்டாவது அம்பு என்னடா சங்கருக்கு தெரியல சொல்லி அந்த சங்கருக்கு எழுதுறாரு. சங்கரு, உனக்கு வயசு பதினாறு, வாழுவம் தொண்ணூத்தாறு, தத்துவம் நூத்தி எட்டு, இன்னைக்கோட உனக்கு வயசு முடியுது.
ஆமா ஆமா
சாதி சனம் இருக்க சாவு வந்து நேரும், சொத்து சுகம் இருக்க வீரப்போர் கானகமே உனக்கு சுடுகாடா மாறிடும். நீ இந்த கானகத்தை விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அம்புல மாயம் பெருமாள் எழுதி வேகமா போவாம பொறுமையா விடுறாரு.
ஆமா ஆமா. ஏய், ஆமா.
யாருக்கு? அந்த சங்கருக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி இழுத்து விட்டார் பார்.
ஆ, வருகுதையா வருகுதையா, அம்புமையா, அங்காரக்கே நேருசம்மே, வருகுதையே வருகுதடா.
அப்படியே வருகுதையா வருகுதையா, ஏ அம்பு வருகுதையா, ஏ பெருமாள் அம்புமையா, ஏ சின்ன அண்ணன் சங்கருக்கு, ஏ நெஞ்சுக்கு நெருசம்மா ஐயா எதிர்த்து வருகுதையா, டேய் அம்பு வருகுதடா. அம்பு வரும்போது வையமலை பார்த்துட்டாரு. அண்ணா அங்க பாரு, எதிராளி அம்பு உன்னை தூக்கி வருது, உன்னை கொல்ல வருதுன்னு சொல்லும் போது சொயின்னு வருது.
ஏய், வருகிறது. ஆ, வருதே.
சங்கர் யாருங்க? மின்னல் வேகம் கொண்டவர். கண்ணை முழிச்சார் பார், டக்குன்னு புடிச்சார்.
ஆமா ஆமா
வரக்கூடிய அம்ப சக்குன்னு புடிச்சு அப்படியே எடுத்து பார்க்கிறார்.
ஆமா.
என்னடா இந்த அம்புல பார்த்தா எழுதி இருக்குது வயசு பதினாறு, வாழ்வம் தொண்ணூத்தாறு, தத்துவம் நூத்தி எட்டு.
ஏய், நூத்தி எட்டு.
அது எதுக்கு எழுதியிருக்காங்க? வயசு மட்டும்தான் பதினாறு, வாழக்கூடிய தத்துவம்னு சொல்றது நூத்தி எட்டு, தத்துவம் நூத்தி எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே பதினாறு வயசுக்குள்ள வாழ்ந்து முடிக்கிறார்.
ஆமா ஆமா. ம், ஆமா. ம், போகுதே.
இன்னையோட உனக்கு உயிர் போகுது. சங்கர் பார்த்தார், எனக்கு உயிர் போகுதுன்னு இவன் யாரா சொல்ல?
ஆஹா, ஆமா.
இந்த வீரப்போர் கனகத்துல நேருக்கு நேரு எதிரியா இருந்தா நேருக்கு நேர் நின்னு போடுறான். நீயா நானா பாத்துக்கலாம்.
ஆமா.
மாயம் பெருமாள் அம்புதான் வருது, பெருமாளை காணா. இந்த அம்பை படிச்சுட்டு சொல்றாரு, எதிரியா இருந்தா எதிர்த்து நின்னு பார், நீ பெரியாளா நான் பெரியாளா பார்க்கலாம்.
ஆமா.
சங்கர் மிரட்டி கூப்பிடுறா.
ஏய், ஆமா.
மிரட்டி கூப்பிடும் போது அம்புல பாருங்க, அதுல அம்பு தினுசா இருக்குது, மயிலோட இறகு இணைச்சப்பட்டிருக்குது.
ம், ஆ,
அந்த அம்புல மயிலோட இறகுகளும் அப்படியே கருடனோட இறகுகளும் இருக்கின்ற போது அம்பே ஒரு தினுசா இருக்குதே, இது யாரோட அம்போ தெரியவில்லை.
ஆஹா, ஆமா. ஏய்,
அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா தேவரே வந்தாலும் சாய்க்க முடியாது.
ஆ, ஆமா
அப்படியாப்பட்ட வர இருக்குது உங்ககிட்ட.
ஆமா.
ஆனா அண்ணன் எங்க கூட இல்ல. இவரு செவிப்பாரு எவ்வளவோ பேத்த, ஆனா அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வந்துருச்சு.
ஆமா.
ஆ.
என் அண்ணனுக்கு தெரியப்படுத்த சொத்தி பரியோச அடா வீரபாகு.
ஹே. அப்படின்னு சொல்லி தெரிவிக்கும் போது வையமலை சாம்பலாப்பட்டது. ஆறு கவத்தை தளர்த்தி ஒரு கவத்தை இறுக்கி கட்டினார்.
ஆ ஆ ஆ
இறுக்கி கட்டி அந்த வையமலை சாம்பலாகப்பட்டது. நம்ம சாமி துறை ஆண்டவருக்காகப்பட்டது.
ஆ
வெள்ளாங்குளத்தூர் வெங்கல கலக்குமணி சாத்தியமாக போனதுக்கு நம்மளாகப்பட்ட வெங்கல பேருக்களை எடுத்து அவர் காதால கேட்கும்படி அடிக்க வேண்டும் சொல்லி அந்த வந்தோ நல்ல
ஆ ஆ ஆ ஆ ஆ உயர்ந்தல்லோ மகளினிலே
அந்த ஓடுகிறோ நல்ல வீரோபகே
ஓடி வரார் வீரபகே
அந்த வெங்கோலதோ நல்ல பெரிகையே
நம்மரே எரிகையே
அருகத்தே தாந்தாளத்தையே
ஏ அருகத்தல்ல தங்கலக்கியம்
ஏழுகத்தே அருக்கி கட்டே
ஐயா ஏழு கட்ட இறுக்கி கட்டி
அந்த பாத்தி மனே நல்ல சொல்ல கேட்டே
ஏ சொத்தி மணல்ல சொல்ல கேட்டே
அடிக்கிறோ நல்ல பெரிகையே.
ஏ சொத்தி நல்லோ நல்லா அடிக்கிறாரா.
என்னைக்கு வெற்றி என்று பரயோசம் அடித்த இடத்துல அண்ணா இன்னைக்கு உன் கோட்டைக்காகப்படுது அலமோசம் நடந்துச்சு, சொத்து பிரயோசம் அடிக்கிறேன்னு சொல்லி அந்த வசந்த முதலாகப்பட்டது ஏறி அந்த சொத்து பிரயோகப்பட்டதை அடிச்சார்.
ஹை ஆ ஆ ஆ சொத்தி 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 அடித்தார். அந்த சவுண்டு வெள்ளாங்குளத்தூர் ஏரிக்கு போகுது. அந்த சத்தத்தை அடிச்சிட்டு டே வீரபாகு, அந்த எழுதுன அம்புல எனக்கு தான் எழுதி இருக்குது, உனக்கு எழுதல. அம்பு வரக்கூடிய வேகம் எங்கிட்டு வேணுமாலும் அம்பு வரும், எப்படி வேணுமாலும் என்னை சாக்க பார்ப்பாங்க. அந்த அம்புக்காரனா நானானு பாத்துக்கிறேன். தெரியாதனமா ஓ மேல பட்டுச்சுன்னா போச்சுடா. உன்னை நம்பி என்னை நம்பி தான் உன்னை விட்டுருக்குறாங்க. நீ தாயோட பிள்ளையோட ஓடி போய் பொழைச்சுக்கடா தம்பி வீரபாகு.
அப்பொழுது வையமலை சாம்பன் பார்க்கிறார்.
ஹா
என்ன என்ன இருக்க என்ன வார்த்தை சொல்ற?
ஹா
நம்ம கூட பிறந்தோம், கூட்டுப்பால் உண்ணோம், சேர்ந்த பிறந்தோம், சேர்ந்த பால் உண்ணோம், சாதியில பறையன், சாத்திரத்தில் அண்ணன் தம்பி, குலத்தில் பறையன், கோத்திரத்தில் அண்ணன் தம்பி, உன்னை கூடவே இருந்தேன்.
ஆ சரி ஆ ஆ சரி ஆ அண்ணன் தம்பி, ஆ ஆ ஆ
இன்னைக்கு உயிர் பிரியும் போது என்னை போய்க்குவான்னு சொல்லி தெரிவிக்கிறேன். அந்த அம்பாகப்பட்டது வந்தாலும் உன் கான் சங்கரோட காமாடாகப்பட்டது என் உயிரை விடுவேன், நானாகப்பட்டது பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ வையமலை சாம்புகன் சொல்றாரு, உனக்கு ஆபத்துன்னா அது எனக்கு இல்லையா? வந்தது ரெண்டு பேரு தானே.
ஆமா,
இந்த ரெண்டு பேர்த்துல ஒரு ஆளுக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே ஒருவன் விட்டுட்டு போலாமா?
உன்னை விட்டுட்டு போய் நான் பொழைச்சா என்ன சொல்லுவாங்க?
இன்னைக்கு நாட்டுல பாருங்க எல்லாம் மாறி கிடக்குது. இன்னைக்கு வீதியில ரெண்டு பேர் பசங்க வந்து போதையை போட்டு பட்டாரு பட்டாருன்னு அடிச்சேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வேடிக்கை தான் பார்ப்பேன்.
உள்ள போயிருவேன்.
அடிச்சுட்டு போயிட்டு போறேன், கிட்ட போனா நம்ம மேல அடிச்சுட்டா என்ன பண்றது? இன்னைக்கு எவன் எங்க இருந்தாலும் சரி நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமா,
நாளைக்கு அது நமக்கு நடக்கும் போது அவன் நினைப்பான், எனக்கு என்ன?
இவன் அன்னைக்கு சாத்திக்கிட்டு போனானே நம்மளும் சாத்திக்கலாம் போட்டோம்.
அடுத்தவன் அடித்தாலும் என்னான்னு சொல்லி கேட்கணும்.
ஆமா
விட்டுன்னு ஓங்கி சப்பு சப்புன்னு ஒரு ஆபத்து ஒரு இடத்துல ஒருத்தனை கொல்றாங்கன்னு சொன்னா ஒருத்தன் ஓடக்கூடாது, அவனை எதிர்த்து நின்று அடிக்கணும். இல்ல ரெண்டு பேரும் போகணும்.
ஆமா
ஒருத்தனை விட்டுட்டு ஒருத்தன் போனா அகில என்ன சொல்லும்?
ஆமா,
ஏன்டா சங்கரை விட்டுட்டு நீ தந்தி என்னடா புழைச்ச அவமானப்படுத்துவாங்க.
நீ வந்தியடா, நீ வந்தியா? ஆ
பொழைச்சா ரெண்டு பேரும் பொழப்போம், செத்தா ரெண்டு பேரும் சாகுவோம்.
செத்தா ரெண்டு பேர் சாவோம்.
எதிரியா இருந்தாலும் தேடி பிடிச்சு வா, வெட்டலாம், அவனை கொல்லலாம்.
ஹே ஆ ஆமா.
வையமலை சாம்புகன்னு சொல்றார். சங்கருக்கு அப்படியே மனசுக்கு ஆறுதலா இருக்கு.
ஹே
அந்த ஆறுதலா இருக்கும்போது அப்ப வையமலை சம்புகா, என் அண்ணனுக்கு சொத்தி பரியாசம் அடிச்சுடா, யாரா இருந்தாலும் பார்க்காண்டா, எவன் எதிர்த்து அம்பு போட்டவன் எவனா இருந்தாலும் அவனை வெட்டி
ஹே ஆ ஆ அடிச்சாச்சு. ஹே ஒரு படைய கூட தப்ப விடாம நீ காவலுக்கு நில்லு, நான் வெட்டுறேன்.
வெட்டி சங்காரி செய்யணும்.
ஹே ஆமா.
என் வீரத்தை பத்தி உனக்கு தான் தெரியும். எதிர்த்து வரவன் எவனா இருந்தாலும் பார்க்கலாம்.
ஹே ஆ ஹே ஆமா.
சங்கர் எதிர்த்து நிக்கிறாருங்க. அப்படி எதிர்த்து நிக்கும் போது இப்ப ரெண்டு தடவை அம்பு போட்டாச்சு. இன்னும் ஒரே அம்பு தான் வரப்போது.
மூணாவது தடவை மாயோட உடம்பு.
யாரோட அம்பு? மாயம்பரோட ராமகணை, ராமரோட கணை.
ஆ ஹே ஹே
அந்த ராமகணையை எதிர்ப்பாரா இல்ல சின்ன சங்கர் எதிர்க்க முடியாதா?
ஆ
இவருக்கிட்ட மின்னல் போல வேகமும் விவேகமும் உண்டு.
ஹே ஹே ஹே
அங்க இருக்கிறது பெருமாள். ரெண்டு பேத்துக்கு இப்ப தர்க்கம் நடக்குது.
ஹே
இதுல யாரோட உயிரை எடுக்க போறாங்க?
ஹே
உலகத்தையே பாதத்துல அளந்தவர் ராம மாயம் பெருமாள்.
ஹே ஓரடி ஈரடி உலகளந்த மாயவன். மாயவர் எந்திரிச்சா அகிலம் தாங்காது.
தூணுல இருப்பாரு, துரும்பு தூணுல இருப்பாரு, துரும்புல இருப்பாரு மகா கிருஷ்ணர்.
சங்கரோட வேகப்பட்டவர். ஹே
அவரை ஜெபிக்க அகிலத்துல இல்ல, சக்தி படைச்சவர்.
ஆமா. ஹே
அவர் வந்திருக்கிறார் உயிரை புடிச்சு கொண்டு போக.
ஆமா.
பதினாறு வயசுல அவரை சாகடிச்சு அவரை இறைவனா மாத்தக்கூடிய அவதாரம்.
ஹே ஹே ஆமா.
எதுக்காக இந்த பொன்னசங்கர் நாடகமே நடக்குது தெரியுமா?
ஹே ஹே ஆமா.
மகாபாரதத்துல பதினெட்டு நாள் போர்க்களம். அந்த போர்க்களத்துல முன்னாடி தேர் ஓட்டக்கூடியவர் கிருஷ்ணர், பின்னாடி அம்பு போடுறவர் அர்ஜுனன்.
கிருஷ்ணர் அர்ஜுனன்.
பதினெட்டு நாளுமே கிருஷ்ணர் சொன்னபடிதான் அம்பு போட்டு செவிப்பாங்க.
ஹே
எதிர்த்து நிக்கிறது துரியோதன படை, இங்கிட்டு நிக்கிறது பாண்ட பாண்டவரோட படை.
ஆமா. ஹே
அங்கிட்டு துரியோதன படை எண்ணாயிரம் பேர், இங்க பாண்டவரோட படை கம்மி தான்.
ஹே ஆமா.
ஆனா தேர் ஓட்டக்கூடிய ரத ஓட்டக்கூடிய ரத சாரதி, ரதசாரதி யாரு?
ஆமா. ஹே ஆமா.
அகிலம் அளந்த பெருமாள். அவர் சொன்னபடிதான் சண்டை நடந்துச்சு. அந்த பதினெட்டு நாள் போர்க்களத்துல முடிஞ்சு சொர்க்கலோகம் போகும்போதும் பாயம் பெருமாளுக்கு அந்த அர்ஜுனுக்கு சண்டை.
அதனாலதான் கர்ணன் செத்தான். ஹே
ஏன் சண்டை தெரியுமா?
ஹே
இப்ப கூட நான் நாடகம் பாடும்போது பின்னாடி இப்படி பாடு, அப்படி பாடு, இப்படி பாடுன்னு சொன்னா பாட முடியுமா?
ஹே
மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் பாடணும். சங்கர் சொல்றாரு, அந்த அர்ஜுனே எனக்கு பிடிச்ச மாதிரி சண்டையை கொடுக்கல, ஓய் சொன்னபடியே சண்டை நடந்து முடிஞ்சு போச்சு, எனக்கு மறுபடியும் யுத்தத்தை கொடு.
ஆ ஹே ஆமா. அண்ணனை போல பார்க்காம கர்ணனுக்கே அம்பு போட்டவர்.
அப்படி இருக்கும்போது அந்த அர்ஜுனனாக ஆப்ப கேட்டார், எனக்குன்னு ஒரு யுத்தத்தை கொடு, அதுல யோசிக்கவோ ஐடியா கொடுக்கவோ எவனும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெருமாள் சொன்னதுக்கு அந்த பெருமாள் சொன்னாரு, மறுபடி நான் ஒரு வரலாறை உருவாக்குறேன், அந்த வரலாறுல நினைச்ச மாதிரி நீ யுத்த களத்துல யுத்தத்தை செய்யலாம்.
ஹே ஹே விடு, என் புத்திக்கு ஓத்தலைக்கு செய்யணும். ஆ ஹே ஹே
அதுக்குத்தான் மறுபடியும் துவங்குனதுதான் பொன்னர் சங்கர். இதுல யோசனை சொல்ல எந்த தெய்வமும் வராது. இவங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அத்தனை செய்வார்கள். அவர் வாங்கின வரமே தோல்வி இல்லாத வரத்தை பெற்றவர்.
வீரம் கொண்ட வீரப்பு.
அவருக்கு என்னைக்கு ஆயுசு முடியுதோ அன்னைக்கு தான் அவங்க நினைக்கிற காரியம் செஞ்சாதான் மதனமாகும். அன்ன வரையுமே எந்த எடுத்தாலும் அவங்களுக்கு வெற்றி தான்.
ஆமா.
இப்ப நடக்குது பதினாறாவது வயசு.
ஹே
இந்த வயசுல வந்து இறைவனா மாத்த வந்திருக்கார் பெருமாள்.
பெருமாள்
உயிரை பிடிக்க யார?
அந்த சங்கர மோன பிறப்புல இருந்தது யாரு? அர்ஜுனன். இந்த பிறப்புல இருக்கிறது யாரு? சங்கர்.
சங்கர்.
அந்த சங்கர உயிரை இப்ப பிடிக்க போறாரு அந்த மாயம் பெருமாள்.
செம்ம செம்ம குரல் தானே, செம்ம குரலா பொம்பளை குரல் மாதிரி வரல. ஆ, சாமி அழைக்கிறாங்க.
தீர்த்தம் போடு.
பொம்பளைங்களும் ஆடுவாங்க, ஆனால் ஆம்பளைங்க மட்டும்தான் அங்கே போய் படுக்க முடியும். பொம்பளைங்களும் ஆடுவாங்க, ஆம்பளைங்க மட்டும்தான் அங்கே படுக்க முடியும். ஆ தீர்த்தம் போடுறாங்க, தீர்த்தம் போடுறாங்க.
தீர்த்தம் போடுறாங்க.
செல்லில் போட்டுற போகிறாங்க.
கேட்டா துளுக்குதான்னு பாருங்க.
ம்.
இப்ப படுகளம் போட போறாங்க. படுகளம் போட போறாங்கன்னு சொன்னா ஆண் தெய்வம் மட்டும்தான் வரணும், பெண் தெய்வம் யாரும் வரக்கூடாது. பெண் தெய்வத்தை சொல்லி நாங்க அழைக்க மாட்டோம். ஆண் சாமி மட்டும்தான் வரணும். படுகளம்னு சொன்னா போனவருக்கு தெரியும், போவாதவருக்கு தெரியாது. பட்ட படுகளம். அந்த படுகளம்னு சொன்னா மாயம் பெருமாளை வந்து எதுக்காக உயிரை பிடிக்க வந்திருக்காங்க தெரியுமா?
ஆண் தெய்வம் கருப்புக்கு கருப்பு.
இன்னைக்கு எத்தனாயிரம் கோடி இருந்தாலும் அவரை சாமியா வழிபட மாட்டார். அன்னைக்கு மனித பிறப்புல பிறந்து அவரை இறைவனாக மாத்தி அமைச்சார் அந்த ஈசன், அந்த ஈஸ்வரி, அந்த மாயம் பெருமாள். அதனால இங்க பட்டப்படுகளும் போட போறாங்க. பட்டு படுகளம்னு சொன்னா அருள் அழைக்க போறோம். இந்த அருள் வந்து யாருக்கு வேணுமாலும் வரும், இன்னாருக்கு வரும் அன்னாருக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஆண் தெய்வத்தை தான் அருள் அழைக்க போறோம். அந்த ஆண் சாமி அருள் ஆடி இந்த படுகளத்துல படுத்து அப்புறம் எந்திரிச்சாங்க சொன்னா, படுகளம்னா என்ன, பொண மாதிரி ஆயிருவாங்க. அதுல படுத்து எந்திரிச்சாங்கன்னு சொன்னாவே அவர் மேல இருக்கக்கூடிய ஏழரை நாட்டு எமச்சனி, சனி பார்வை, கிரகங்கள், நோவு நொடி, தீராத வினை, தீராத கஷ்டம் அத்தனை விலகும். ஏன் எதுக்காகன்னு கேட்டா இதுல அருளை அழைச்சி இங்க படுக்க போட்டு.
ரமேஷுக்கு ஃபோன் பண்ணால் வர மாட்டேன்.